Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சேனக்கிழங்குல ஒரு வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள், அது எப்படி பண்ணணும்னு சொல்கிறேன் வாங்க. இப்போ இந்த சேனக்கிழங்கு வந்து நான் எடுத்து ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கிறேன். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூண்டு எடுத்துருக்கிறேன். அப்புறம் பெருஞ்சீரகம் எடுத்துக்கிறேன், சோம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எடுத்துருக்கிறேன். சீரகம் எடுத்துக்கிறேன். இதை மூணையுமே பெருஞ்சீரகத்தையும் சீரகத்தையும் நார்மல் பாத்திரத்தில் அப்படி வறுத்துருக்கிறேன், எண்ணெய் ஊற்றலை. இந்த வெள்ளைப்பூண்டை மட்டும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேங்காயும் ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக பச்சை மிளகா வேணால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங் நான் செய்கிற சமையல் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வடைச்சட்டியில் கடலெண்ணெய் ஊற்றிருக்கிறோம். இப்போ இந்த சேனக்கிழங்கு என்ன பண்ணுறோன்னா எண்ணெயில் போட்டு போட்டு அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஓரளவுக்கு மீடியமாக நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், வடைச்சட்டியில் நம்ம வந்து எண்ணெய் காய வச்சிட்டோம். கடுகு பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு. இப்போ வந்து சின்ன வெங்காயம் கருவேப்பிலும் போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதக்கின உடனே நம்ம வந்து நான் சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கிறேன். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சரிங்களா? வச்சுட்டு இந்த தேங்காய் இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா. நான் வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிக்கிறேன், ரொம்ப மையாக அரைக்கல, தண்ணி ஊற்றலை. சரிங்களா? அதையும் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பிரியாணி தூள் போட்டுக்கலாம், ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக இப்படி நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. ஏன்னா நம்ம வெள்ளை பூண்டெல்லாம் வதக்கிட்டோம், பெருஞ்சீரகத்தையும் நல்லா வறுத்துட்டோம். அதனால் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மசாலாவை வதக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சேனக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும், மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா எல்லாத்தையும் பெரட்டிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சேனக்கிழங்கு வறுவல் செஞ்சிட்டோம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நீங்களும் நிச்சயமாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.